ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடி நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எங்கே? மீனராசிலேயே ஸ்ட்ராங்காக இருக்கார். மீனராசி நீர் ராசி. ஸோ வெளிநாட்டிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்க வெளிநாட்டில் மதிப்பு அதிகமாகும். அதுமாரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நீர் தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பூகம்பம் அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த நீர் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் குரு பகவானோட ராசியில், அதனால் நிறைய ஞானம் கிடைக்கும், நிறைய தெளிவு கிடைக்கும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு போராட்டம் தொடரும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே நீதிமான் அந்த மாரி தான் சொல்லக்கூடியது. ஆயுள்காரகன், நீதிமான். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானை எதுக்கு ஆயுள்காரகனை வச்சது அப்படின்னா, அந்த ஆயுள் அப்படிங்கும்போதே ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பண்ணணும். அது மற்ற கிரகங்களுக்கெல்லாம் கிடையாது, சரியா? ஏன்னா சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே தகப்பனார் ஸ்தானம், அடுத்தது தாயார் ஸ்தானம் சந்திரன், புதன் அறிவு ஸ்தானம். அறிவுங்கும் போதே எல்லாருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகன் அப்படிங்கும்போது நீதிமானாக இருக்கணும். அதுக்கு தான் தராசு முள் மாதிரி அதுக்கு அந்த துலாத்தில் வந்து உச்சமடையார் வச்சாங்க. துலாத்தில் தான் உச்சமடைகிறார். ஏன்னா துலாம் தராசுங்கிறது கரெக்டாக இருக்கணும். எடை, ஒருத்தரை பார்த்து எடை போடுறதுங்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சனீஸ்வர பகவானுக்கு கரெக்டு. அப்படி இருக்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒரு பாடத்தை தான் கொடுப்பார். எல்லாரையும் கவுத்து விட மாட்டார், எல்லாரையும் சாகடித்து எல்லாரையும் கூட்டின்னு போகிற கிரகம் கிடையாது, புரியுதா? அந்த வகையில் சில விஷயங்கள்ல சில இடத்துல இருக்கும்போது அபரிமிதமான பலன்களை கொடுக்குறவரும் அவர் தான், யோகக்காரகனும் அவர் தான் நிறைய பேருக்கு. அதே சமயம் நிறைய பேருக்கு ஒரு பாடத்தையும் கொடுப்பார். ஏன் அப்படின்னா நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இருபது வீடு இருக்குது, சரியா? டுவெண்ட்டி ஹவுசஸ் ஒரு பில்டிங்கில் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் கேட்டட் செக்யூரிட்டி இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன ஒரு எதிர் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதாவது போதைப் பொருள் கடத்தினாங்களோ இல்லை ஏதோ what ever it maybe ஏதோ ஒன்று அசம்பாவிதம். அந்த என்கொயரி பண்ணுறதுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. என்ன வந்து ஏதோ தெரியாமல், நல்லா கவனிங்க, தெரியாமல் உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க.
உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் அந்த நடந்திருக்கு. உங்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க. எதுக்குன்னா விசாரிக்கிறதுக்கு. என்ன எதிர் வீட்டில் அந்த இது எங்கே அந்த வீடு, யாரோட வீடு, அந்த இப்போ ஒரு ஆள் பேர் சொல்லி அவரோட வீடு அதுதானா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக உங்களோட வீட்டை கதவை தட்டுறாங்க. நீங்கள் கதவை திறக்கிறீங்க. எதிர்த்தாப்புல போலீஸ் எல்லாம் நின்னோன்னா உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணும்? கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். எதுக்காடா நம்ம வீட்டை தேடி போலீஸ் வந்திருக்குன்னு. உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கரெக்டாக? இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லெசன் என்னென்னா, நம்ம என்னதான் தப்பு பண்ணலை அப்படின்னாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். அப்புறம் நம்ம சொல்ல போகிறோம் எதிர் வீடு அப்படின்னு சொல்லி. அதுமாரி இந்த சனீஸ்வர பகவான் எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. இந்த சனீஸ்வர பகவான் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கொடுப்பார் அப்படிங்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். தெளிவு கண்டிப்பாக வேணுங்க. தெளிவற்றவன் உங்களுக்கே தெரியும் பைத்தியம். அப்போ தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கிரகம் வந்து அந்தந்த வேலைகளை செய்யறது. ஸோ சனீஸ்வர பகவான் இப்போ வந்து மீன ராசியில் அதி அற்புதமாக உட்காந்துட்டு வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி அதி அற்புதமாக ஜொலிக்க போகிறார். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருக்கார். இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் மறுபடியும் ஒரு வக்கர கதி அடைவார். ஏன்னா எப்போவுமே ஒரு ராசியில் ரெண்டு தடவை வக்கர கதி அடைகிறது இவர் தான். ஸோ வக்கர கதி அடையும் போது மறுபடியும் அடுத்த வருஷம்தான். ஸோ இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலன்களை கொடுக்க போகிறார். அது சில பேருக்கு சுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு அசுப பலன்களாக இருக்கும், சில பேருக்கு பாடம் கற்றுக் கொடுக்குற ஒரு பலன்களாக இருக்கலாம். அதனால சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். ஆக இந்த வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட, ஏன் அப்படின்னா வக்கரம் அடையும் போது ஒரு பலம் இருக்கும், என்ன பலமே இல்லைன்னு இருக்கும். ஏன்னா ப வக்கரம் அப்படிங்கும்போதே அது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போ பலம் இழந்த ஒரு கிரகம் முழு பலத்தோட இப்போ ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ நிறைய ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும், நிறைய ராசிகளுக்கு ஒரு பாடங்களை கொடுக்கும். சரி, அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சனீஸ்வர பகவானின் வக்கர நிவர்த்தி. வக்கர நிவர்த்திக்கு இவ்வளவு முக்கியத்துவமா? கண்டிப்பாங்க. வக்கரத்துக்கும் ஒரு முக்கிய நிவர்த்தி உண்டு உண்டு அதேமாரி முக்கியத்துவம் உண்டு. அதேமாரி வக்கர நிவர்த்திக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. ஏன் அப்படின்னா வக்கரம் அப்படிங்கும்போது அந்த பலன்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். ஆனால் வக்கர நிவர்த்தி அப்படிங்கும்போது அந்த எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துக்கு உண்டான வேலைகளை அவர் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்கர நிவர்த்தி ஆகி கிடைக்கும். ஆக இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட உங்களுக்கு சில வேலைகளை செய்ய போறார்.
சரி, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு குடையவர், பகைருண ரோகாதிபதி, கலத்திராதிபதி. இந்த ஆறு ஏழு குடையவர் எங்கே இருக்கார்? அஷ்டம ராசியில் இருக்கார். அஷ்டம ராசியில் வக்கரமாகும் போது ரொம்ப அற்புதமாக இருந்தீங்க. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், நீங்கள் எதிர்பார்க்காத பண வரவும் கிடைச்சது. உழைச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்போவுமே உழைக்காத பணம் நமக்கு தங்காதுங்க. உழைக்கிற பணம் கண்டிப்பாக நமக்கு நிற்கும். ஏதாவது ஒரு பொருளாக ஒரு ரூபத்தில் நமக்கு வரும். கரெக்டாக எப்படியோ உங்களுக்கு நமக்கு வந்துடும். அந்த வகையில் இந்த வக்கரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிது. உத்தியோகத்தில் ஒரு லாபம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைச்சிது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து பேசி சமாளிச்சிங்க. அப்படியே சமாளித்து சமாளித்து வந்துட்டீங்க. என்ன அஷ்டம ராசியில் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு மருத்துவ செலவுகள் வச்சுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சமாளிச்சிட்டிங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகளாக வாங்கி அப்படியே வந்துட்டீங்க. அந்த வகையில் இந்த அஷ்டம ராசியில் அவர் என்ன ஆகிறார் அப்படின்னா வக்ர நிவர்த்தி அடையிறது என்ன விசேஷம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் விசேஷமாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும். ஏன் அப்படின்னா எட்டாம் இடம் அப்படின்னாலே அஷ்டமத்து சனி கண்டிப்பாக ஒரு பாடத்தை கொடுப்பார். இது வந்து எச்சரிக்கை, அவ்வளோதானே தவிர எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஜனனகால ஜாதகத்தைப்படி அவங்களோட தசாபுக்தி என்ன நடக்கிறது, அவங்களோட ஏஜ் என்ன, அதுக்கேற்ற மாதிரி தான் நிறைய பலன்கள். இது கோச்சார ரீதியாக அஷ்டமத்து சனி அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு பாடத்தை கொடுப்பார். ஏற்கனவே அஷ்டமத்துக்கு வரும்போதே உங்களுக்கு கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை கொடுத்தார், உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கொடுத்தார். வக்கரமாகும்போது ஒரு நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தார். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி மறுபடியும் அஷ்டம ராசியில் அவர் பலத்தோடு உட்காரும்போது முதல்ல அவர் எங்கே கை வைப்பார் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார். அப்போ நம்ம அந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எதுலெல்லாம் கை வைப்பார்னு நம்ம ரெடி ஆயிட்டோம்னா அதுக்குண்டான வேலைகளை நம்ம செய்யணும், அவ்வளோதான். இப்போ ஒன்றும் இல்லை, டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல என்ன மருந்து மாத்திரையை விடுங்க, அது ரெகுலர். சாப்பாடு விஷயம் கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக, அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ அதெல்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணணும். அப்போ நம்ம உஷாராக இருக்கணும். எங்கே உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள். ஏன்னா பேசுகிற வார்த்தைகள் நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு இப்போ அண்ணன் தம்பிகள் மூணு பேர்னு வச்சுக்கோங்க. ஒரு அண்ணனை பற்றி நீங்கள் தம்பிக்கிட்ட போயிட்டு ஏதோ லைட்டாக சொல்லுவீங்க, சாதாரணமாக சொல்லுவீங்க, அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாம்பா அப்படி இப்படின்னு. இந்த தம்பிக்காரன் வந்து சும்மா போய் அவனும் வந்து வேணும்ட்டு மூட்டி விட மாட்டான். ஆனால் அவனும் போய் அண்ணன் என்ன என்னென்ன இந்த மாதிரி அவனை பண்ணிட்டீங்க பேசிட்டீங்கன்னு, அது பிரச்சனை ஆகும். கடைசியில் ஒன்றுமே இல்லாத மேட்ரு தான் பெருசாகும். அப்போ நம்ம பேசுகிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வேறு வழியில் நம்ம போய் தான் ஆகணும். எந்த ஒரு வேலை நிமித்தமாகவோ நம்ம உத்தியோகமோ தொழில் வியாபாரமோ நம்ம கண்டிப்பாக ஒரு பயணங்களை மேற்கொள்கிற மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு முக்கியமான ஒரு இதுவாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ப்ரீகாஷன் அப்படி இருந்தால் தான் ரொம்ப நல்லது. அந்த மாதிரிலாம் சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக உத்தியோகத்தில் நம்ம எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளை விட்டுட்டு எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம்ங்கும்போது கண்டிப்பாக லாபம் வரணும்ல.
அப்போ அந்த லாபத்துக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்யணும். அப்போ இதிலெல்லாம் வந்து ஒரு ஸ்லோ கிடைக்கும். அதாவது என்ன, மந்தத்தன்மை, செய்ய வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிஸ்னஸ் ஒன்றும் போகலையாப்பா மூடு, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், அது கூடாது எப்போவுமே. ஏன்னா ஒருத்தர் சொல்லுவார் கரெக்டாக, ரொம்ப அற்புதமான ஒரு வசனம் என்னென்னா, வாடிக்கையாளரும் மரணமும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. கரெக்டாக? வாடிக்கையாளர் எப்போ வருவான்னு தெரியுமா? எல்லாரும் ஃபோன் பண்ணிட்டா வருவாங்க, அப்பாயின்மெண்ட்டா, டாக்டர் அப்பாயின்மெண்ட்டா கிடையாது, டகடான்னு வருவான், வந்து வாங்கிட்டு போவான். அந்த மாதிரி வாடிக்கையாளரும் மரணமும் எதிர்பாராமல் தான் நடக்கும், திடீர்னு தான் வருவாங்க. அப்போ நம்ம தொழிலை விருத்தி பண்ணணுங்கிறத தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு தாட்டாக நம்ம எடுத்துக்கணும். குடும்பத்தில் கண்டிப்பாக குழப்பம் வருங்க, கணவன் மனைவி இதெல்லாம் குழப்பம் வரும். ஏன்னா சாதாரணமாக இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சூரிய பகவான், ராசிநாதன் சூரிய பகவானுக்கு பகை கிரகம். அஷ்டம ராசியில் உட்காந்துட்டு நல்லது பண்ணுவார்னு நினச்சா நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? கண்டிப்பாக நம்ம உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம பூலோகத்தில் இருக்கோம், நம்ம ஜீவராசி, நம்ம கவனமாக இருக்கணும். மற்றபடி அஷ்டமராசியில் இருக்கிற சனீஸ்வர பகவான் ஒரு சில பாடங்களை கொடுக்க தான் கொடுப்பார். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராக இருக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா இப்போ நான் அதுக்கு தயார் பண்ணி தானே போகிறீங்க. அங்கே போய் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன்னு சொல்லுவீங்களா? மாட்டிங்க. அந்த புக்கெல்லாம் எடுத்து அதுக்கு உண்டான அந்த என்ன சப்ஜெக்டோ அதை உட்காந்து வெரிஃபை பண்ணுறீங்களா, படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே போகிறீங்க. அதுமாரி சனீஸ்வர பகவான் ஒரு பாடத்தை கொடுப்பார். என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ஜோதிடத்தில் ஒரு நீங்கள் விஷயம் ஒவ்வொரு இதுலேயும் கேட்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்போ அஷ்டமராசியில் இருக்கிற அந்த சனீஸ்வர பகவான் சில விஷயங்களில் பாடத்தை கொடுப்பார். அம்மா ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ ஜீவனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், உத்தியோகம், தொழில், வியாபாரம். அடுத்தபடியே ஏழாம் பார்வை உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படியே டைட் பண்ணுவார். எதில்? பொருளாதாரத்தில். ஸோ கவனமாக செலவு பண்ணுறதுல கவனமாக இருக்கணும், சேர்க்கறதுல கவனமாக இருக்கணும். சரியா? அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியம் தடைப்படவும் வாய்ப்புண்டு. ஆன்மீக பயணங்களில் நீங்கள் எடுக்கணும். அந்த மாதிரி இருந்தாக்க உங்களுக்கு சில எதிர்பாராத நன்மைகள் கண்டிப்பாக வந்து சேரும். இருந்தாலும் பரிகாரம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த நவக்கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் ஆராதனை, அதாவது நவக்கிரக அபிஷேகம்னு சொல்லுவாங்க. அந்த அபிஷேகம் ஒரே ஒரு தடவை இந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது ஒரே ஒரு தடவை பண்ணுங்க. வார வாரம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு சனிக்கிழமை எல்லா கிரகத்துக்கும் ஒரு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள். அதேமாதிரி சனி பகவான் வந்து ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு நிறைய அருள் புரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சனி பகவான் காயத்ரி சொல்லிட்டு சனிக்கிழமை எழு தீபம் போட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நன்மைகள் கிடைக்கும். எந்த கிரகம் நமக்கு ஒரு பகையாக வேலை செய்யுதோ அந்த கிரகத்தை நம்ம நண்பர்களாக எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வேலை ஆகுமே தவிர ஓடி ஒளியெல்லாம் முடியவே முடியாது. ஓடி ஒளிஞ்சாலும் விட மாட்டார். கரெக்டாக? ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் பகைருண ரோகாதிபதியும் களத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது அஷ்டம ராசியில் அமர்ந்தாலும் உங்களது கஷ்டங்களை கண்டிப்பாக இலகுவாக குறைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.